வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி உங்களோட ஒரு நல்ல தகவல் தாங்க ஷேர் பண்ண போகிறேன். நான் கொஞ்சம் மண் பாத்திரங்கள் எல்லாம் வாங்கியிருந்தேன். அதோடைய ரேட் எந்த அளவுக்கு வந்துச்சு, நான் எந்த மண் பாத்திரங்கள்லாம் சூஸ் பண்ணி வாங்கியிருந்தேன், அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு மண் சட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த சட்டி தாங்க மேக்ஸிமம் எல்லோரும் வாங்குவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் மீன் குழம்பு வச்சிங்கன்னா, மீன் குழம்பு வைக்கும்போது மேக்ஸிமம் நம்ம வந்து கரண்டி போட மாட்டோம். இது மாதிரி சுற்றிட்டோம் அப்படின்னா வந்து மீன் உடையாமல் அழகாக வரும் இந்த சட்டியில். அதுக்காக தான் நான் சூஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா அதே சேம் மாடல் தாங்க, ஆனால் அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் வாங்கியிருந்தேன். அதிகமான குவான்டிட்டியில் குழம்பு வைக்கும்போது அந்த சட்டி யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் குறைவாக வைக்கும்போது இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ரெண்டும் ஒரே மாடலில் வாங்கியிருந்தேன். இது உள்ள நான் இப்போ அந்த சின்ன சட்டியை வச்சு காமிக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அதை விட இது சிறுசாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பெரிய சட்டியுடைய ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 120 ருபீஸ். சின்ன சட்டியுடைய ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 90 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம இரும்பு சட்டி மாதிரி ஒரு சின்ன சட்டி, ஏதாவது கொஞ்சமாக காய்கறி ஃப்ரை பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு சட்னி வைக்கிறதுக்கோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். இது நான் எதுக்குமே மூடி வாங்கலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூடி வந்து நம்ம இதே மாதிரி மண் பாத்திரங்களுக்கு, அதாவது மீன் குழம்புக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம சமையல் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு மூடி போட்டு வைக்கணும், இல்லை எடுக்கணும், இல்லை பரிமாறணும் அப்படின்னா நமக்கு வந்து சில்வர் தட்டோ இல்லை அலுமினிய தட்டோ தாங்க நமக்கு இது மூடி போட்டு வைக்கும்போது டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் மூடி வாங்கலைங்க. மூடி இல்லாமல் யூஸ் பண்ணும்போது அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு நான் மூடி வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்க என்னது அப்படின்னா தயிர் ஜாடி அப்படின்னு சொல்லலாம், கூழ் ஜாடி அப்படின்னே சொல்லலாம். நம்ம கூழ் எதுவும் வீட்டில் காய்ச்சிட்டோம் அப்படின்னா இதில் குடித்தோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் தெருக்கடைகளில், பிளாட்ஃபார்ம் கடைகளெல்லாம் கூழ் காய்ச்சி வச்சுருப்பாங்க. அந்த கடையில் பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு குட்டி பானையில் தான் நமக்கு மேக்ஸிமம் கூழ் கொடுப்பாங்க. அதில் குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இது மூடியோடு சேர்த்து எனக்கு 80 ருபீஸ் வந்துச்சு. இதில் ரெண்டு மட்டும் 3 செட்டாக வாங்கியிருந்தேன். மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூடியோடு தான் சேர்த்து வாங்கியிருந்தேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஹைட்டு கூட இருக்கும், ஒன்று ஹைட்டு கம்மியாக இருக்கும். ரெண்டு மட்டும் ஒரே ஹைட்டில் வாங்கியிருந்தேன், ஒன்று மட்டும் வேறு ஹைட்டில் இருந்துச்சு. இது அதே மாதிரி இதில் வாய்ப்பகுதி பார்த்திங்க அப்படின்னா ஹைட்டு கூட உள்ளதில் வாய்ப்பகுதி கம்மியாக இருக்கும், ஹைட்டு கம்மியாக உள்ளதில் வாய்ப்பகுதி நல்லா அகலமாக கொடுத்துருப்பாங்க. கை எவ்வளோ எந்த அளவுக்கு ஃப்ரீயாக போகுது அப்படின்றத நீங்கள் இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது மூடியோடு சேர்த்து 80 ருபீஸுங்க. இந்த மண் பாத்திரத்தெல்லாம் எப்படி பழக்கலாம் அப்படின்றத வீடியோவாக நான் அடுத்ததில் போடுறேங்க. மண் பாத்திரம் பழக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க, ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.